மோடியை வந்துட்டு 29 பைசான்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படங்களை காமிச்சு உதயநிதி பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. அது குறித்து.
நானும் புகைப்படம் காமிக்கிறேன். 1 ரூபா நாம வந்து ஜிஎஸ்டி வரி, அதுல ஜிஎஸ்டியில state GST, central GST. State GST 50 பைசா நேரடியாக போயிருது. சென்ட்ரல் ஜிஎஸ்டியில ஒரு 23% போயிருது. மீதி 22 பைசா மட்டும்தான். இவங்க என்னங்கிறாங்கன்னா, ஏற்கனவே இவங்க 50% இவங்க கணக்குல வர வச்சதை அதை சொல்றதே இல்லை. இந்த 22 பைசா மட்டும்தான் அங்கிருந்து வருதுங்கிறத இவங்க வந்து இப்படி பொய்யான ஒரு பிரச்சாரம் பண்றாங்க. அவர் செங்கல்ல தூக்கி காட்டி எப்படி பொய் பிரச்சாரம் செய்கிறாரோ அதே மாதிரி தான் இதுவும் ஒரு பொய்யான பிரச்சாரம். அவங்க தான் தேர்தலில் மக்களை ஏமாத்துறாங்க. தேர்தல் என்ன சொன்னாங்க? நகைக்கடன் தள்ளுபடினாங்க, நாங்க வந்தா சாராய கடையை மூடுவோம்னாங்க, நாங்க வந்தா என்ன நீட்டு உடனே கொண்டு வருவோம்னாங்க. இன்னும் அதையவே பேசிட்டு இருக்காங்க. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை படிச்சீங்கன்னா எல்லாருக்கும் சிரிப்பு தான் வருது. இன்னும் எத்தனை வருடத்துக்கு இதே வாக்குறுதியே கொடுக்க போறாங்க? பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பாங்கிறாங்க, கேஸ் வந்து குறைப்பாங்கிறாங்க.
கேஸ் 500.
மத்திய அரசுக்கு என்ன அதிகாரம், மாநில அரசுக்கு என்ன அதிகாரம், இந்த விஷயம் கூட தெரியாம எத்தனை நாளைக்கு தான் இந்த தமிழ்நாட்டு மக்களை இப்படி ஏமாத்துவாங்கன்னு எனக்கு தெரியல.
தெரியாது.
இப்ப அவங்க வந்து திமுக கூட்டணி முழுக்க முழுக்க பண பலத்தை, ஏன்னா அவங்க கிட்ட வந்து ட்ரக் மாஃபியா உங்களுக்கு தெரியும். ஜாஃபர் சாதிக் நேரடியாக கொண்டு போய் நிதி கொடுக்குறாரு. ட்ரக் மாஃபியா, லாட்டரி மாஃபியா, அதே மாதிரி சாராய ஆலைகள் இன்னைக்கு அவங்களுக்கு சொந்தமானதான், உற்பத்தி பண்றதெல்லாம் அவங்க, வித்து கொடுக்கறதா கவர்மெண்ட். சாராய மாஃபியா. இந்த கோடி கோடியா பணம் ஒவ்வொரு மந்திரிகள் வீட்லயும் போய் சோதனை போடும்போது பிண அறையில எல்லாம் பணம் வச்சிருக்காங்க. இந்த பண பலத்தை நம்பித்தான் அவர்கள் இன்றைக்கு தேர்தலில் எப்படியாவது காசு கொடுத்து ஜெயிச்சிடலாம். இப்ப எலெக்ஷன் கமிஷனே பாத்தீங்கன்னா இன்னும் மந்திரிகள் கட்டுப்பாட்டில் தான் அதிகாரிகள் இருக்கிறாங்க, எம்எல்ஏக்கள் கட்டுப்பாட்டில் தான் அதிகாரிகள் இருக்கிறாங்க. வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது தமிழ்நாடு காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக இருக்கிறது. நீலகிரியிலே பிஜேபி தொண்டர்கள் மீது தடியடி. அதே மாதிரி பல இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இந்த காஞ்சிபுரத்திலேயே அம்மா வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது மந்திரி 10 பேர்த்தோட உள்ள போறாரு, கொடி கட்டின கார்ல உள்ள போறாரு. ஆனா இவங்களுக்கு அனுமதி இல்லை. இந்த மாதிரி தான் அநியாயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி மந்திரி கார் போச்சுன்னா சோதனை போடுறது இல்லை. அதை வந்து ஒரு சாதாரண பொதுமக்கள் இன்னைக்கெல்லாம் வந்து அதை வந்து எடுத்து அந்த விஜில் ஆப்ல போட்டுறாங்க, உடனே போய் அது நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆராசா காரை சோதனையிடம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மந்திரி தாமோ அன்பரசன் அவங்க வந்து ரொம்ப அவங்க வந்து மிரட்டல் தொனியில தான் அவங்க பிரச்சாரம் எல்லாம் ரொம்ப தரம் தாழ்ந்த பிரச்சாரமா இருக்குது. மோடியை வந்து இங்க வந்தா நாங்க பிரியாணி போட்டுருவோம், மோடியினுடைய ரோட் ஷோக்கு வந்தா மோடியை நாங்க பிரியாணி போட்டுருவோம், அண்ணாமலை ஆடு பிரியாணி பண்ணிடுவோம். என்ன ஒரு தரமற்ற பேச்சு இவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாம். இதையெல்லாம் தேர்தல் கமிஷன் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்க களத்திலே இதையெல்லாம் சந்திப்போம். மக்கள் இன்றைக்கு எங்கு போனாலும் அமோகமான வரவேற்பு. தேசிய ஜனநாயக வேட்பாளர்கள் பெரிய அளவிலே வெற்றி பெறுவார்கள் தமிழகத்தில்.
அதே போல இந்த இன்னைக்கு பிரதமர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு, அண்ணாமலை பேசியிருக்காரு.
அனைவருக்குமே தெரியும், கச்சத்தீவா அது எச்சத்தீவு, அது சொச்சத்தீவு, அந்த மிச்சத்தீவு இங்கு தேவையில்லைன்னு கருணாநிதி வசனம் பேசியிருக்கார். கச்சத்தீவு யாருடைய ஆட்சி காலத்திலே தாரை வார்க்கப்பட்டுவது என்பதை அனைவருக்கும் தெரியும். இதை நாடாளுமன்றத்திலேயே மிக தெளிவாக நரேந்திர மோடி சொல்லி இருக்கிறார். அதாவது அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மா அவர்கள் கருணாநிதி மேல ஊழல் வழக்குகள் நிலுவையிலே இருந்தது. அந்த நேரத்துல அந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. சும்மா நாங்க திமுக எதிர்த்து தீர்மானம் போட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்களே ஒழிய, உண்மையில் கச்சத்தீவை தாரை வார்த்தது, காவிரி பிரச்சனையில் துரோகம் செய்தது, இப்படி அனைத்து விஷயங்களிலுமே திமுக என்றைக்குமே தமிழக மக்களுக்கு துரோகம் இழைத்திருக்கிறது. ஆகவே கச்சத்தீவினுடைய வரலாறு அனைவருக்கும் தெரியும்.